Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம ப்ரௌனி எப்படி செய்யணுந்தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம சாக்லேட் பட்டர் இது ரெண்டுத்தையும் மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு பவுலில் சாக்லேட் பட்டர் இதெல்லாத்தையும் சேர்த்த பிறகு ஒரு கிண்ணத்தில் நல்லா தண்ணி கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அந்த சுடுதண்ணிக்குள்ளே இந்த பவுலை வந்து நம்ம இறக்கி வச்சிடலாம். நல்லா சாக்லேட்டும் பட்டரும் வந்து நல்லா மெல்ட் ஆகிடும். நல்லா சூடாற விட்டுருங்க, சூடு இருக்கக்கூடாது. இப்போ ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு சர்க்கரையை மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக அரைச்ச பிறகு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 3 முட்டை சேர்த்து நல்லா பீட் பண்ண போகிறோம். நம்ம சர்க்கரையை அப்படியே சேர்த்துக்கலாம். ஆனால் விஸ்க் வச்சு நம்ம பீட் பண்ணுறதுனால சர்க்கரை கரையிறது கொஞ்சம் லேட் ஆகும். இதே உங்ககிட்ட வந்து பீட்டர் இருந்துச்சுனாக்கா நீங்கள் அப்படியே கூட சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை முட்டையை சேர்த்து நல்லா பீட் பண்ணியாச்சுங்க. இது கூடவே 2 மூடி வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். அந்த முட்டையுடைய ஸ்மெல் தெரியாமல் இருக்கிறதுக்காக 2 மூடி வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கிறோம் பாருங்கள் பட்டர், அதுக்கப்புறம் சாக்லேட், இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே 1 கப் அளவுக்கு மைதா, 1 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. மாவு வந்து நல்லா கட்டி இல்லாமல் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு வந்து மிக்ஸ் பண்ணும்போது ஒரே டைரெக்ஷனில் தாங்க மிக்ஸ் பண்ணணும். நம்ம ஆப்போசிட்லாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒரே டைரெக்ஷனில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் அளவு, பேக்கிங் டைம், இது மட்டும்தாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேக்கிங்கில். இதை மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னா போதும், நம்ம எது ரெடி பண்ணாலும் சூப்பராக வந்துடுங்க. கடைசியாக இது கூட நல்லா பொடியாக கட் பண்ணிக்கிற சாக்லேட் சேர்த்துக்கலாங்க. என்கிட்ட வந்து ப்ரௌனி ட்ரேயில் நான் வந்து பீஸா ட்ரேவில் தாங்க பேக் பண்ணி எடுக்க போகிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்த பிறகு நல்லா ஒரு டைம் தட்டி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து நான் வந்து பாதாம் தாங்க கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வால்நட் இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஓவன் இல்லாட்டி ஓடிஜியில் 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 30 நிமிஷம் பேக் பண்ணி எடுக்க போகிறோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், அதே சமயம் சாஃப்டாகவும் இருக்குங்க. இது புதுசாக ட்ரை பண்ணுறவங்க கூட இந்த மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். ப்ரௌனி அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இந்த சாக்லேட்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால நல்லா பேக் பண்ணி எடுக்கும்போது உள்ள சாக்லேட் வந்து அங்கங்கே மெல்ட் ஆகிருக்குங்க. நம்ம சாப்பிட்றதுக்கே அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து நான் கொக்கோ பவுடர்லாம் சேர்க்கலைங்க, வெறும் சாக்லேட் மட்டும்தான் சேர்த்து ரெடி பண்ணியிருக்கேன். நான் ஃபஸ்ட் டைம் ரெடி பண்ணும்போது கொக்கோ பவுடர்லாம் சேர்த்தாங்க ரெடி பண்ணேன். ஆனால் அந்த அளவுக்கு குட்டீஸ் விரும்பி சாப்பிடலை. சாக்லேட் மட்டும் சேர்த்து ரெடி பண்ணும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருந்ததுங்க. அவ்வளோதாங்க, நல்லா பேக் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா சூடாகும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து பீஸா ட்ரேவில் பேக் பண்ணி எடுக்கும் ரவுண்ட் ஷேப்பில் இருந்ததுனால அந்த ஓரங்கள்லாம் நான் கட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் நான் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் கரெக்டாக நீங்கள் ப்ரௌனி ட்ரேயில் தான் பேக் பண்ணிங்கனாக்கா நீங்கள் அப்படியே ஸ்லைஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து வரும் வராது அப்படிலாம் யோசிக்கவே வேண்டாங்க. இந்த மெத்தடில் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். ப்ரௌனி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ நான் போடுறதுக்கு காரணமே பார்த்திங்கனாக்கா, ஏன் நான் ஒரு டைம் ப்ரௌனி வந்து பேக் பண்ணிவிட்டு நான் என்னுடைய ஸ்டேட்டஸில் வச்சேங்க. அப்போது என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அம்முன்றவங்க, அந்த பிள்ளை வந்து சின்ன பிள்ளை தாங்க, அவங்க பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னதுனால அவங்களுக்காக தாங்க நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் நிறைய டைம் நான் ப்ரௌனி ரெடி பண்ணிட்டேன். ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக வரும். Thank you.